உலகத்தின் உருவாக்கம். ஆரம்பத்தில் பூமியோ வானமோ கடலோ மிருகங்களோ கிடையாது. அப்பொழுது ஆண்டவர் இருளிலிருந்து பேசினார்.
வெளிச்சம் உண்டாகக் கடவது.
உடனே வெளிச்சம் உண்டாயிற்று. இருளை விலக்கி பெரிய வெற்றிடம் உருவானது.
நல்லது. இந்த நொடியிலிருந்து இருளாக இருக்கும்பொழுது அது இரவாகவும், வெளிச்சமாக இருக்கும்பொழுது அது பகலாகவும் இருக்கும்.
மாலை வேளை வந்தது, இரவும் முடிந்தது. பிறகு மீண்டும் வெளிச்சம் வந்தது. அதுதான் முதல் நாள். இரண்டாவது நாளில் ஆண்டவர் பூமியை உருவாக்கினார். அதற்கு மேலாக பரந்த நீல வானத்தை உண்டாக்கினார். தான் உருவாக்கியதை பார்த்து மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார்.
இதுவும் நன்றாக இருக்கிறது.
இரண்டாவது நாளும் முடிந்தது. அடுத்த நாள் காலை ஆண்டவர் பூமியை பார்த்து யோசித்தார்.
பூமியில் இன்னும் சில விஷயங்கள் சீராக இருக்க வேண்டும்.
அதனால் அனைத்து தண்ணீரையும் ஓரிடத்தில் சேர்த்தார். காய்ந்த நிலங்களையும் ஓரிடத்தில் சேர்த்தார். அதை செய்து முடித்த பிறகு அதை மூட ஆண்டவர் செடிகளை வளரச் செய்தார். மரங்களும் பூக்களும் உண்டாயின. அனைத்து வகையான செடிகளும் மரங்களும் வளரத் துவங்கியது.
இது மிகவும் அற்புதமாக உள்ளது.
அது மூன்றாவது நாளின் முடிவு. நான்காவது நாளில் ஆண்டவர் பூமியை பார்த்து யோசித்தார்.
பகல் வெளிச்சத்தில் இன்னும் ஒரு மாற்றம் தேவைப்படுகிறது. அதோடு இரவும் மிகவும் இருளாக உள்ளது.
அதனால் பகலில் வெளிச்சம் வருவதற்கு ஆண்டவர் ஆகாயத்தில் சூரியனை உண்டாக்கினார். அத்துடன் நிலவும் நட்சத்திரங்களும் இரவுக்கு அழகு சேர்த்தது. அதை உருவாக்கி முடித்ததும் ஆண்டவர் அந்த அழகை பார்த்து ரசித்தார்.
இது மிகவும் அற்புதமாக உள்ளது.
அடுத்த நாள் ஆண்டவர் சமுத்திரமாக சேர்த்து வைத்த தண்ணீரின் மீது தனது கவனத்தை செலுத்தினார்.
இந்த தண்ணீரில் உயிர்கள் செழித்து இருக்க வேண்டும்.
அவர் சொல்லி முடித்த அடுத்த கணமே அது நிறைவேறியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் கோடிக்கணக்கான மீன்கள் பரந்து விரிந்த கடலில் உருவாகியது. பெரிய மீன்களும் சமுத்திரத்தில் நீந்தியது. ஆண்டவர் பறவைகளையும் உண்டாக்கினார். அதை ஆகாயத்தில் வெகு தூரம் பறக்கவிட்டார்.
ஆ, இது மிகவும் நன்றாக இருக்கிறது.
அன்று ஆண்டவரின் சித்தம் நிறைவேறியதும் ஆகாயம் இருளத் தொடங்கியது. அதுதான் ஐந்தாவது நாளின் முடிவு. ஆறாவது நாளில் ஆண்டவர் பூமியில் உயிரினங்களை உருவாக்கினார். சிங்கங்களையும் புலிகளையும் கரடிகளையும் உருவாக்கினார். முயல்களையும் ஆடுகளையும் மாடுகளையும் உருவாக்கினார். அவர் நிலத்தில் எல்லாவற்றையும் உருவாக்கினார், எறும்பிலிருந்து வரிக்குதிரை வரை. இருப்பினும் ஏதோ ஒன்று குறைவதை அவர் உணர்ந்தார். அதனால் அவர் உருவாக்கிய அனைத்தையும் அனுபவிக்கவும் சந்தோஷமாக இருக்கவும் மனித இனத்தை உருவாக்கினார்.
ஆண்டவர் தான் உருவாக்கிய அனைத்தையும் பார்த்து மகிழ்ச்சியடைந்தார். 6 நாட்களுக்குப் பிறகு மொத்த பிரபஞ்சமும் உண்டாயிற்று. 7வது நாளில் ஆண்டவர் நன்றாக ஓய்வெடுத்தார். அவர் உருவாக்கிய அனைத்தையும் பார்த்து மகிழ்ச்சியும் அடைந்தார்.